அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருடத்தின் தொடக்கம் அற்புதமாக இருக்குது. வருடத்தின் தொடக்கத்தை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு பாசிட்டிவாக கிரகங்களாக அமைஞ்சிருக்கு. நேரடியாக ராசியின் மீது பதியக்கூடிய குரு பகவான் பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. கடந்த காலத்தில் எந்த விஷயங்களும் நீங்கள் முயற்சி செய்து நடக்காமல் இருந்ததோ அனைத்துமே துணிவோடு நீங்கள் செய்யக்கூடிய அனுகூலமான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. குடும்ப வாழ்க்கை எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரும்பிய வரன் அமையும். காதலர்களுக்கு பெற்றோர் சம்பந்தம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அனைத்து தடைபாடுகளுமே உங்களுக்கு நீங்கும். தனஸ்தானாதிபதியாக இருந்த குரு பகவான் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருந்து ராசியை பார்ப்பதால மிகுதியான பணவரவு உண்டாகலாம். மாணவர்களுக்கு விரும்பிய துறையில சீட்டுகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சகோதர் வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது பொறுமையுடன் எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்துமே முழுமையாக கைகூடி வரும். உங்களின் அருகிலேயே இருந்து சதி செய்தவர் ஓடி ஒளிவாங்க. அரசாங்கத்தில் நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். காத்திருந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். நினைத்தது அனைத்துமே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக, சிறப்பான ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே நீங்க சமாளிப்பீங்க. இல்லத்துல களவு போன பொருட்கள் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். இயல்பான காரியங்களை கூட மாற்று வழியில நீங்க சிந்தித்து செயல்படுத்துவீங்க. உங்களின் தோற்றத்துல பொலிவும் நடையில மிடுக்கும் காணப்படும். சகோதர சகோதரிகள் தக்க சமயத்துல உதவிகரம் நீட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய மந்திரங்களை நீங்க கற்பீங்க. குடும்பத்துல நல்ல பெயர் வாங்குவீங்க. இல்லத்துல திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு. உங்களின் தெய்வ பலத்தால் சோர்வடையாமல் பணியாற்றுவீங்க. மற்றபடி எவருக்கும் உங்களுடைய பெயர்ல பணம் வாங்கி தர வேண்டாம். மேலும் அனாவசியமான பயண மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேல் நீங்கள் நம்ப வேண்டாம். பொது காரியங்களை ஈடுபட உங்களுடைய மனம் இருக்கக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் உயர்ந்தவர்களுடன் இணக்கமாக நீங்கள் பழகுவீங்க. சிலருக்கு ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை வாட்டிய உடல் உபாதைகள் நீங்கி விடக்கூடியதாக இருக்கு. மன புழக்கத்தில் இருந்து விடுபட்டு நிம்மதியாக நீங்கள் சுவாசிப்பீங்க. மனதில் இருந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலை மாறும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆனாலுமே அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரியின் ஆதரவு குறைவு இருப்பதால் அவர்களை அனுசரித்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சக ஊழியர்களிடம் உங்களுடைய மனதில் உள்ளவற்றை கூற வேண்டும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்ற நிலையில இருப்பதே சிறப்பு. மற்றபடி அலுவலக ரீதியாக பயணங்களால் நன்மை உண்டாகலாம். உங்களுடைய திறமைகள்ல குறைவு ஏற்படாது இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரிகளின் முயற்சிகளுக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து சிரமம் குறையும். தடை ஏற்பட்டாலும் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பெரிய முதலீடுகளில் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த நினைக்க வேண்டாம். இருப்பதையே நேர்த்தியாக செய்து முடிப்பதே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. புதிய கடன்கள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராக இருக்கு. ஆனாலுமே கணவர் வழி உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபத்திரங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உணவு விஷயங்களை நீங்க கவனமாக இருக்க வேண்டும். தெய்வ வழிபாட்டை கூட்டிக் கொண்டு ஆன்ம பலம் பெறக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு நிர்வாகத்திடம் இருந்து தேவையான சலுகைகளை பெறுவாங்க. சேமிப்பு செய்து உங்களுடைய பணத்தை சுப செலவாக நீங்க பயன்படுத்துவீங்க. குடும்ப நிர்வாகத்தின் உள்ள பெண்கள் தங்களுடைய உறவினர்கள் மூலம் நன்மை அடைவாங்க. உறவினர்களின் பாச பிணைப்பு குடும்ப மேன்மைக்கு உதவிகரமாக இருக்கு. அரசியல்வாதிகள் கட்சியின் முக்கிய பொறுப்பு கிடைக்கும். தொண்டர்களின் ஆதரவு உங்களுக்கு பதவி உயர்வு தக்க சமயத்துல கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மற்றபடி முக்கியமான பிரச்சனைகள்ல நீங்க வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டியதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக எண்ணங்கள் உங்களுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு தெய்வ காரியங்களை விருப்பத்துடன் செய்யக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அடுத்தவர்களுடைய செலவுல நீங்க உங்களுடைய தேவைகளை எதையும் பூர்த்தி செய்ய கொள்ள மாட்டீங்க. மேலிடம் எல்லா வகையிலும் உங்களுக்கு துணை நிற்கக்கூடியதாக சொல்லப்படுது. எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஆன்மீக எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஊற்றெடுப்பதால் தெய்வ காரியங்களை விருப்பத்துடன் நீங்கள் செய்வீங்க. அடுத்தவருடைய செயல்களை நீங்கள் தேவைகள் எதையும் பூர்த்தி செய்ய மாட்டீங்க. மேலிடம் எல்லா வகையிலும் உங்களுக்கு துணை நிற்கக்கூடியதாக இருக்கு. எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுவாங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன்கள் அடைவாங்க. உழைப்பே உயர்வு என்கின்ற ரீதியில் பணியாற்றுவீங்க. ஒப்பந்தங்களை சரியான நேரத்தில் முடித்து கொடுத்தாலும் பண வரவிற்கு தாமதம் ஏற்படலாம். ஆனால் ரசிகர்களின் உற்சாகமான ஆதரவு உங்களை மன வருத்தத்தையும் உங்களுக்கு வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்பவே நல்லது. மாணவ மணிகள் உழைப்பிற்கேற்ற மதிப்பெண்களை பெறுவாங்க. கடுமையாக உழைத்து படிக்கும் மாணவர்கள் சாதனைகளை புரிவாங்க. பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு நன்றாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்வு வளம் பெருகும். துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடுவீங்க. நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க செய்யும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். படியான காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனோதைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். உங்களுடைய தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு குடும்பத்தில் சந்தோஷமான நிலை உருவாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பாங்க. விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தாருடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. மனம் மகிழும்படியான காரியங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் உண்டாகலாம். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற பலன்களை அடைவாங்க. உழைப்பே உயர்வு என்ற ரீதியில பணியாற்றுவீங்க. ஒப்பந்தங்களை சரியான நேரத்தில் முடித்து கொடுத்தாலும் பண வரவு உங்களுக்கு தாமதமாக ஏற்படலாம். ஆனாலும் ரசிகர்கள் உற்சாகமாக ஆதரவு உங்களுடைய மன வருத்தத்தை குறைக்கும் ஒரு மருந்தாக இருக்கு. வரவேற்புள்ள குறைந்தாலுமே நிலைமை போகக்கூடிய மாறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சினிமா, நாடகம், சின்னத்திரை ஆகியவற்றில் நகைச்சுவை கலா பாத்திரங்களில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு உழைப்பிற்கேற்ற மதிப்பெண் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடுமையாக உழைத்து படிக்கும் மாணவர்கள் சாதனை புரிவாங்க. பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு நன்றாகவே அமையும். அது மட்டும் இல்லாமல் நடனம், இசை பயிற்சி போன்ற மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பயின்று உங்களுடைய தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.